இளையராஜாவும் மணிரத்னமும் பிரியறதுக்கு காரணம் இந்த இயக்குனரா யார் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். கோலிவுட்டில் தவிர்க்க முடியாத ரெண்டு பெரிய ஆளுமைகளாக இருந்த இளையராஜாவும் மணிரத்னமும் ஆரம்ப காலத்தில் ஒன்றா தான் பயணித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கன்னடத்தில் வெளியான படமான பல்லவி அனுபல்லவி படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமானவர் தான் மணிரத்னம். அன்னக்கிளி படத்தின் மூலமாக இசையமைப்பாளராக அறிமுகமான இளையராஜா செம பீக்கில் இருந்த காலகட்டம் அது. முதல் படத்திலேயே இளையராஜாவோட கூட்டணி வச்சார் மணிரத்னம். அப்போவே ரெண்டு பேருக்கும் இடையில நல்ல நட்பு மலர ஆரம்பித்து ரெண்டு பேர் கூட்டணியில் அடுத்தடுத்து படங்கள் நிறைய வெளியானுச்சு. பகல் நிலவு, இதயக்கோயில், மௌனராகம், நாயகன், அக்னி நட்சத்திரம், கீதாஞ்சலி, அஞ்சலி இந்த படங்கள் மூலமாக தொடர்ந்த இளையராஜா மணிரத்னம் ரெண்டு பேரோட கூட்டணி தளபதி அப்படிங்கிற படத்துக்கு அப்புறம் தொடரவே இல்லை. இளையராஜா மணிரத்னம் ரெண்டு பேரோட கூட்டணி பிரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மணிரத்னம் இயக்குன ரோஜா அப்படிங்கிற படத்தின் மூலமாக ஏஆர் ரஹ்மான் இசையமைப்பாளராக அறிமுகமானார். ஏஆர் ரஹ்மான் இளையராஜா கிட்ட கீபோர்ட் பிளேயராக வேலை பார்த்துட்டு இருந்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கிடையில் மணிரத்னமும் இளையராஜாவும் சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்களுக்குள்ளே இருந்த ஈகோ தான் அப்படின்னு சொல்லி சினிமா வட்டாரத்தில் பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் மணிரத்னம் இளையராஜா ரெண்டு பேரும் எந்த பொது நிகழ்ச்சிகள்லையும் சந்திக்கவே இல்லை. இந்த நிகழ்ச்சியால் ரெண்டு பேருக்கும் நடுவில் கண்டிப்பாக ஈகோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட ரசிகர்களும் முடிவே பண்ணிட்டாங்க. ஆனால் சில வருஷம் முன்னே சென்னையில் நடந்த இளையராஜாவோட இசை நிகழ்ச்சியில் மணிரத்னம் கலந்துக்கிட்டார். இப்போ மேடையில் இருந்த மணிரத்னத்தை பார்த்து இளையராஜா என்ன மணி வயசாயிடுச்சா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சார். தளபதி படத்துக்கு அப்புறம் பிரிஞ்சாலும் மணிரத்னமும் இளையராஜாவும் நல்ல நண்பர்களாகவே இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்வு தான் சாட்சி. இளையராஜாவை விட்டுட்டு ஏஆர் ரஹ்மான்கிட்ட போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி மணிரத்னம் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. தளபதி படத்துக்கு அப்புறம் மணிரத்னம் இயக்கின ரோஜா படத்தை தயாரித்தது இயக்குனர் கே பாலச்சந்தர். இயக்குனர் கே பாலச்சந்தருக்கும் இளையராஜாவுக்கும் அப்போ பேச்சுவார்த்தை கிடையாது. அதனால் பாலச்சந்தர் தான் ரோஜா படத்துக்கு இளையராஜா வேணான்னு சொன்னார். அதனால் இன்னொரு இசையமைப்பாளரை தேட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. எனக்கு இளையராஜாவை பிரிய மனசு இல்லைன்னாலும் வேறு வழி இல்லாமல் தான் ஏஆர் ரஹ்மான்கிட்ட போனேன். என்னோடய ஃப்ரெண்டு தான் ஏஆர் ரஹ்மானை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். ஆனால் அப்போவும் ரோஜா படத்துக்கு ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி ஒரு தயக்கம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் ரோஜா படத்தில் இருந்த பாடல்கள் எல்லாம் சூப்பர் ஹிட் ஆகி ஏஆர் ரஹ்மானுக்கு தேசிய விருது கிடைச்சதுனால ஏஆர் ரஹ்மானுடைய தொடர்ந்து வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில் மணிரத்னமே சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.